மக்கள் தொலைக்காட்சி அன்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பு வணக்கங்கள். எம்பெருமான் முருகனின் தனிப்பெரும் கருணையினாலே அருணகிரிநாதப் பெருமான் இயற்றிய கந்தர் அனுபூதியின் சிறப்பினை பற்றி ஒவ்வொரு நாளும் கந்தனும் கவசமும் என்கிற தலைப்பிலே பார்த்து வருகிறோம். அந்த வகையில் இன்றைக்கு 26வது பாடலினுடைய சிறப்பினை பற்றி பார்க்க உள்ளோம். 26வது பாடலிலே ஆதாரமிலேன் அருளை பெறவே நீதான் ஒரு சற்றும் நினைந்திலையே, வேதாகம ஞான வினோத மனோ அதீதா சுரலோக சிகாமணியே என்று பாடியிருக்கிறார்கள். இந்த பாடலிலே அருணகிரிநாத பெருமான் முருகனிடத்திலே, முருகா நீதான் என்னை காப்பாய் என்று நான் சிறிதளவு கூட நினைத்து பார்க்கவில்லை என்று சொல்லியிருக்கிறார்கள். முருகனிடத்திலே சொல்வது போல எழுதியிருக்கிறார் இந்த பாடலை. ஆதாரம் இலேன் அருளை பெறவே என்று சொன்னால், முருகா இந்த உலகத்திலே எந்த விதமான ஒரு ஆதாரமும் இல்லாமல் யாரும் இல்லாமல் தனியாக இருந்த என்னை நீ உன்னுடைய அருளால் என்னை ஆட்கொண்டு எனக்கு மிகப்பெரிய ஒரு ஞான நிலையை தந்திருக்கிறாயே. என்னுடைய மனதிற்கு எட்டாதவனாக இருக்கக்கூடியவன் நீ. நீ என்ன சாதாரணமான ஒரு மனிதனா? இல்லை. இறைநிலையிலே ஆதி முருகனாக தோன்றியவன், ஆதியும் அந்தமும் இல்லாதவன் நீ. வேதாகம ஞானங்களுடைய தலைவனாக விளங்கக்கூடிய முருகா, நீ என்னை அனுக்கிரகித்தது, எனக்கு அருளை தந்தது நான் நினைந்து கூட பார்க்கவில்லை என்று இந்த பாடலிலே சொல்லியிருக்கிறார்கள். அதுதான் இறைவனுடைய அருள் அனைவருக்குமே உண்டு என்று பல பாடல்களிலும் நாம் பார்த்திருக்கிறோம். ஒரு குழந்தை பிறக்கிறது. அந்த குழந்தையை தாயானவள் அந்த குழந்தையை முதலிலே எடுத்து அந்த குழந்தையை கொஞ்சி அரவணைத்து அந்த குழந்தைக்கு நான் தான் தாய் என்பதை அந்த தாய் தான் அந்த குழந்தையினிடத்திலே உணர்த்த முடியும் அல்லவா? அதுபோல இறைவனானவன் மகனே நீ என்னுடைய குழந்தை என்று நமக்கு இறைநிலையை உணர்த்துகிறான். ஆனால் நாம் என்ன செய்ய வேண்டும்? அந்த இறைநிலையை உணர்ந்து அந்த இறைவனை அடைய வேண்டும். நாம் இறைவன் உணர்த்தக்கூடிய அந்த உன்னத நிலைகளை எல்லாம் நினைக்காமல் ஏதோ வாழ்ந்து கொண்டிருந்தோம் என்று சொன்னால் இறைநிலை நமக்கு கிடைத்து விடாது. இறைவன் தரக்கூடிய அந்த நிலையை நாமும் உணர்ந்து அந்த நிலையிலே நாமும் செல்ல வேண்டும். அந்த நிலையை அடைய வேண்டும் என்றால் அவனை நெருங்கி செல்ல வேண்டும். அருணகிரிநாத பெருமான் சதாதனமும் முருகனையே நினைந்து இருந்த காரணத்தினாலே முருகனுடைய தனிப்பெரும் கருணை அவருக்கு கிடைத்திருக்கிறது. யாரும் இல்லை என்று சொன்னாலும் முருகா நீ எனக்கு இருக்கிறாயே என்கிற அந்த எண்ணத்தோடு அருணகிரிநாத பெருமான் வாழ்ந்த காரணத்தினாலே முருகனுடைய அருள் அவருக்கு கிடைத்திருக்கிறது. நாமும் அந்த எண்ணத்தோடு வாழ வேண்டும். அதைதான் பட்டினத்தார் சொல்கிறார், யாவரே இருந்தும் யாவரே வாழ்ந்தும் யாவரே எனக்குறவாயும் தேவரீர் அல்லால் திருவுள்ளம் அரிய திசைமுகம் வேறு உள்ளதோ என்று சொல்லியிருக்கிறார். இந்த உலகத்திலே யார் வேண்டுமானாலும் என்னுடன் இருக்கலாம், ஆனால் உண்மையான அந்த ஒரு வழியை, உண்மையான ஒரு நிலையை எனக்கு காட்டுவது இறைவனை தவிர வேறு யார் இருக்கிறார்கள் என்று பட்டினத்தார் மிக அருமையாக கேட்டிருக்கிறார்கள். அதே போல அருணகிரிநாத பெருமானும் என்ன சொல்கிறார்? முருகா, யாரும் இல்லாமல் இருந்த என்னை நீயே ஆட்கொண்டு நீயே எனக்கு அருளை தந்திருக்கிறாயே, இதை நான் சிறிதும் நினைத்து பார்க்கவில்லை, நீதான் எனக்கு தெய்வம் என்று சொல்வது போல இந்த பாடலை மிக அருமையாக பாடியிருக்கிறார்கள். ஆகவே பக்தகோடி பெருமக்களே, நமக்கு எந்த உறவுகள் இருந்தாலும் சரி, யார் இருந்தாலும் சரி, இறுதியிலே நமக்கு அருள் செய்பவன் இறைவன் மட்டுமே. இறை அருள் இருந்தால் மட்டுமே நாம் மறுஜென்மம் இல்லாமல் அவனுடைய பாதத்தை சரணாகதி அடைய முடியும். ஆகவே நமக்கும் முருகன் இருக்கிறான். எப்படி அருணகிரிநாத பெருமானுக்கு அருள் செய்தானோ அதுபோல நமக்கும் அருளை செய்வான் என்பதிலே எந்த விதமான மாற்றுக் கருத்தும் கிடையாது. எனவே முருக பக்தர்கள் அனைவரும் தினமும் அருணகிரிநாத பெருமானுடைய இந்த பாடலை பாராயணம் செய்யுங்கள். நிச்சயம் அவருக்கு அருளை செய்தது போல நமக்கும் அருள் செய்வான். நாமும் நீங்கள் அனைவரும் சேர்ந்து முருகனுடைய திருவடியை போற்றி பாடி முருகனுடைய அருளை பெறுவோம். நன்றி, வணக்கம்.